அடுத்த பதிவுக்கு போகலாம். இது ரெண்டாம் திருமுறைங்க. புல்கு பொன்னிறம் புரிசடை நெடுமுடி போழிள மதிசூடி. புல்கு பொன்னிறம் புரிசடை, பொன்னிறம் புல்கு புரிசடை, சடை கடைமொழி வச்சுங்க. புரிசடைனா முறுக்கி கொண்டு கிடக்கின்ற சடை, பொன்னிறம் பொருந்திய சடை. பொன்னிறம் புல்கு புரிசடை நெடுமுடி, அதில் போழிள மதிசூடி, பிளக்கப்பட்ட, போழ் என்பது பிளவுன்னு அர்த்தம். முழு சந்திரன்லேருந்து 16ல் ஒரு பங்கு எடுத்தால் அது பிறையாகுது. அது மாதிரி போழிள மதிசூடி பில்கு தேனுடை நறுமலர் கொன்றையும் பிணையல் செய்தவர். சந்திரனையும் சூடி கொண்டிருக்கிறான், கொன்றையையும் பிணையலாக, பிணையெல்லாம் ஒன்னோட சேர்த்து காட்ட, பிணைக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி காட்டுறது, மாலைன்னு அர்த்தம், சூடியிருக்கிறான். மல்கு தன்துறை அரிசிலின் வடகரை. இந்த ஸ்தலம் எங்கே இருக்குதுன்னு அடையாளம் சொல்கிறார். அரிசில் ஆற்றங்கரையில் இருக்குது. அரிசில் ஆற்றங்கரைன்னா வடகரையில் இருக்கிறதா தென்கரையில் இருக்கிறதா? இந்த வடகரையில் இருக்கிற ஸ்தலம்னு சொல்கிறார். வருபுனல் மாகாளம் அல்லும் நண்பகலும் தொழும் அடியவர்க்கு அருவினை அடையாவே. அரவம் ஆட்டுவர், பிச்சை எடுக்க போகிற இடத்துல அரவம் ஆட்டுவர். அந்துகில் புலியதழ் அங்கையின் அனலேந்தி, புலியதழை துகிலாக உடுத்து கொண்டிருப்பார் அர்த்தம். துகில் என்ற சொல்லுக்கு பொதுவாக ஆடைன்னு அர்த்தம், சிறப்பாக பட்டாடைன்னு அர்த்தம். பட்டாடைக்கு தான் துகில் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இவர் தோலாடையே பட்டாடை மாதிரி உடுத்தி கொண்டிருக்கிறார். அதனால துகில் புலி அதழ் அங்கை அனலேந்தி இரவும் ஆடுவர் இவை இவர் சரிதைகள். இவருடைய இயல்பு என்ன, இவருடைய நாள்தோறும் செய்கிற செயல் என்ன அப்படின்னு கேட்டால், பாம்பு ஆட்டிகிட்டு இருப்பார், கையில் பிடிச்சிட்டு வித்தை காட்டிகிட்டு இருப்பார். அப்புறம் புலி அதழை பட்டுடை மாதிரி ரொம்ப அழகாக அணிந்து கொள்வார், கையில் அனலேந்தி இருப்பார். இரவு பொழுதில் ஆடிக்கொண்டிருப்பார். சுடுகாட்டிலேன்னு கூடிக்கொள்ள வேண்டும். இரவு பொழுதில் சுடுகாட்டு. இரவு பொழுது என்பது சங்கார காலம், சுடுகாடு என்பது எல்லாம் அழிந்து போன இடம். அதனால் இரவும் ஆடுவர் இவை இவர் சரிதைகள். இசைவன பல பூதம், இவருக்கு கூட இருக்கிறவன பூதப்படைகள். மறவந்தோய் பொழில், மரவம் வெண்கடம்புன்னு சொல்லுவாங்க. மறவந்தோய் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பரவியும் பணிந்து ஏத்த வல்லார் அவர் பயன் தலைப்படுவாரே. பயன் தலைப்படுதல்னா பயனோடு கூடுதல், பயனோடு சேருதல் அப்படின்னு அர்த்தம். என்ன பயன்? ஞானமாகிய பயன், வீடு பேராகிய பயன். ஞானமாகிய பயனோடு சேர வேண்டும் என்று சொன்னால், வீடு பேராகிய பயனோடு சேர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேணும்? அம்பர் மாகாளத்தில் இருக்கின்ற இறைவனை பரவுதல் வேண்டும், பணிதல் வேண்டும். பரவுதல் என்பது வாயினாலே அவருடைய பெருமைகளெல்லாம் புகழ்ந்து பேசுதல். பணிதல் என்பது உடம்பினாலே வணக்கம் செய்தல் அப்படின்னு சொல்லி. பரவியும் பணிந்து ஏத்த வல்லார். ஏத்துதல் அப்படின்னா அந்த பரவி ஏத்துதல் அதை சேர்ந்தது.
குணங்கள் கூறியும் குற்றங்கள் பரவியும் குறைகழல் அடி சேர கணங்கள் பாடவும் கண்டவர் பரவவும் கருத்தறிந்தவர் மேய மணங்கொள் பூம்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் வணங்கும் உள்ளமோடு அணைய வல்லார்களை வல்வினை அடையாவே. இவர்கள் அம்பர் மாகாளத்தை அணைந்தால் வல்வினை அவர்களை அடையாது, நீங்கி போகும். அம்பர் மாகாளத்தை சென்று வழிபடுபவர்களுடைய கருத்து அறிந்து அவர்களுக்கு ஏற்ற பயன்களை அவன் கொடுத்து கொண்டு போறான். கருத்தறிந்து முடிப்பான் தன்னை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி போய் ஏற்றுபவர்கள் எப்படி ஏற்றுகிறார்கள் அப்படிங்கிறத பாடியிருக்கிறார். அதில் ஒரு விசேடமான ஒரு தொடர் ஒன்று இருக்குது, அதை சிந்திக்க வேண்டியது. குணங்கள் கூறியும் சிவபெருமானுடைய குணங்களை எடுத்து சொல்லலாம். குற்றங்கள் பரவியும் என்பது என்ன அப்படிங்கிறத, குற்றங்கள் பரவியும் என்பதில் சிவபெருமானுடைய குணத்தை சொல்லுகிற பொழுதே, பெருமானே நீ இவ்வளவு பெரிய குணங்கள் உடையவன், நான் அந்த குணத்தில் ஒரு சிறிதும் இல்லாதவன் என்று நம்முடைய குறையையும் அங்கே எடுத்து சொல்லிக்கொள்ள வேண்டும். அதுதான் குற்றங்கள் பரவியும். குற்றங்கள் பரவின்னு வந்திருக்குதே, பரவுதல்னா புகழ்தல்னு ஆகுமே அப்படின்னா அந்த இடத்துல பரவுதல் புகழ்தல்னு அர்த்தம் வைக்க வேண்டாம், விரித்து சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கணும். குற்றங்கள் பரவியும் இது ஒரு பொருள்.
குற்றம் நீ குணங்கள் நீங்கிறது அதே பொருள்.
ஆமாம். இன்னொரு பொருள் அதுக்கு என்னன்னு கேட்டால், சிவபெருமான் நமக்கு செய்கின்ற கருணையை எடுத்து புகழ்வதை குணங்கள் கூறுதல்னு சொல்கிறோம். குற்றங்கள் பரவி என்பது அவன் நமக்கு நிக்கிரகங்கள் செய்கிறான் பாருங்க, நாம் செய்த குற்றத்துக்கு அவன் தண்டனை செய்கிறான், அது நமக்கு வருத்தமாக தான் இருக்கிறது. ஆனாலும் பெருமானே நீ என்னிடத்திலே இருக்கிற குறைகள் நீக்க வேண்டும் என்பதற்கல்லவா தண்டனை செய்கிறாய், எனவே அதுவும் புகழ்வதற்குரியதே என்று சொல்லி அவன் நமக்கு செய்த தண்டனையையும் கூட திருநாவுக்கரசு சுவாமிகள் இந்த சோலைக்கும் கூட ஒரு வணக்கம் சொன்னாராம். அந்த சோலை வராவிட்டால் இங்கே இது சைவத்துக்கு வந்திருக்க மாட்டார் இல்லையா? அதனால் அந்த மாதிரி என்னுடைய குற்றத்தை நீ போக்குவதற்கல்லவா இவ்வளவு தண்டனை செய்தாய் என்று அப்படியே அர்த்தம் தான் குற்றங்கள் பரவியும் என்று சொல்லி. அப்புறம் சிவபெருமான் நீங்கள் சொன்னீங்களே குற்றம் நீ குணங்கள் நீ அப்படின்னு, குணங்கள் நீ அப்படிங்கிறது சரி, குற்றம் நீ எப்படின்னு சொல்கிறது அப்படின்னு கேட்டால், சிவபெருமான் நமக்காக பந்தம் வீடுங்கிற ரெண்டு பண்ணுறான். வீடு பண்ணுகிற போது திருவருளாக நின்று பண்ணுகிறான், பந்தம் பண்ணுகிற போது திரோதானமாக நின்று பண்ணுகிறான். ரெண்டும் அவன் செய்கிறது தான், அவனுடைய சக்தியில தான் செய்கிறான். பந்தம் நமக்கு குற்றமாக இருக்கிறது, வீடு என்பது நமக்கு குணமாக இருக்கிறது. ஆனால் ரெண்டாகவும் அவன் தான் இருக்கிறான். பந்தம் செய்பவன் அவன் தான், வீடு செய்பவன் அவன் தான். இது எல்லாரும் பாடியிருக்காங்க, திருவாசகத்தில் வருது, மற்றவங்களாம் வருது.
பந்தமும் வீடும் ஆனாய் அப்படிங்கிற. அதனால் அந்த பந்தம் தான் இங்கே குற்றம் என்று சொல்கிறது. இப்போ அவன் எல்லா பொருளும் கலந்திருக்கிறான். சிவம் திருவருளோடு கலந்திருக்கிறது. அந்த திருவருளோடு கூடி மலத்தோடும் கலந்திருக்கிறது, ஆன்மாவோடும் கலந்திருக்கிறது. ஆன்மாவோடு கலந்திருப்பது சித்து பொருள் கலக்கலாம், மலத்தோடு கலந்திருப்பது அசித்து பொருள் அல்லவா, அங்கே கலந்திருக்கலாமா அப்படின்னு கேட்டால், சித்து பொருளானாலும் சரி அசித்து பொருளானாலும் சரி இறைவனுடைய கலப்பு இல்லை என்று சொன்னால் அந்த பொருளுக்கு இருப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் இறைவனுடைய வியாபகம், இறைவனுடைய வியாபகத்தில் தான் எல்லா பொருளும் இருக்குது. அப்போ அந்த பொருளோடு அவன் கலந்திருக்கிறான்னு அர்த்தம். அப்போது மாயா மலத்தோடு கலந்திருக்கிறான், கண்ம மலத்தோடு கலந்திருக்கிறான், ஆணவ மலத்தோடு கலந்திருக்கிறான். ஆணவ மலம் நம்ம மறைக்குது. நம்மை மறைத்திருக்கிற ஆணவ மலம் மறைத்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் நம்மோடு அவனும் கலந்திருக்கிறான். அப்போ அவன் எங்கே இருக்கிறான்? மலத்தோடும் இருக்கிறான், மாயகன்மங்களோடும் இருக்கிறான். அப்படி இருக்கலாமோ? அப்படி இல்லாவிட்டால் அவற்றுக்கு இருப்பு இல்லை. அது மட்டுமல்ல, அவற்றை தேய்க்க வேணும்னா அவற்றோடு கூடியிருந்து தான் தேய்க்க வேண்டும். நம்மை வளர்க்க வேணும்னா நம்மோடு கூடியிருந்து தான் வளர்க்க வேண்டும். அவன் எல்லாவற்றையும் கூடியிருந்து தான் செய்வான். தனியாக விட்டு பிரிந்து வேறாக நின்று செய்கிற வழக்கம் இல்லை. ஆகையினால குணங்கள் நீ குற்றங்கள் நீ என்று நாம் சொல்கிறோம். இந்த இடத்துல குணங்கள் கூறியும் குற்றங்கள் பரவியும் என்பது, குணம் என்பது சிவத்தினிடத்தில் இருக்கின்ற எண்குணம், குற்றம் என்பது ஆன்மாவிடத்தில் அந்த எண்குணத்துக்கு எதிராக இருக்கின்ற குற்றங்கள். சிவத்தினுடைய எண்குணத்துக்கு எதிரடையாக ஆன்மாவினிடத்தில் இருக்கின்ற குற்றங்களையும் எடுத்து சொல்லி அவனை புகழ்ந்து பேச வேண்டும் என்பது கருத்து. பாருங்க. அப்புறம் மற்றதெல்லாம் எப்பவும் போறதானுங்க. கணங்கள் பாடவும் கண்டவர் பரவவும் கருத்தறிந்தவர், அவரவருடைய கருத்தை அறிந்தவர், கருத்தறிந்து முடிப்பவர்னு அர்த்தம் வச்சுக்கணும். மேய, மேயனா பொருந்தி இருக்கின்ற, விரும்பி இருக்கின்ற. மணங்கொள் பூம்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் வணங்கும் உள்ளமோடு அணையவல்லார்களை வல்வினை அடையாவே. எங்கும் ஏதும் ஓர் பிணியிலர். சிவபரம்பொருளுக்கு எந்த காலத்திலும் எந்த வகையான மல சம்பந்தமும் இல்லை. எங்கும் ஏதும் ஓர் பிணியிலர் கேடிலர் இழைவளர் நறுங்கொன்றை தங்கு தொங்கலும் தாமமும் கண்ணியும் தாம் மகிழ்ந்தவர். இழைவளர் நறுங்கொன்றை, ஆபரணம் போல வளர்ந்திருக்கின்ற கொன்றை அப்படின்னு அர்த்தம் பண்ணும். இழை என்பது ஆபரணம். தங்கும் தொங்கலும் தாமமும் கண்ணியும் தாம் மகிழ்ந்தவர். ஒரே பூ தானுங்க, அதுல தொங்கல் பண்ணலாம், தாமம் பண்ணலாம், கண்ணி பண்ணலாம். அப்படி கணநாதர் பண்ணார். அப்படி பாருங்க. தங்கு தொங்கலும் தாமமும் கண்ணியும் தாம் மகிழ்ந்தவர் மேய மங்குல் தோய் பொழில் அரிசி, மங்குல் மேகம், மங்குல் தோய் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் கங்குலும் பகலும் தொழும் அடியவர் காதன்மை உடையாரே. சிவபெருமானிடத்துல அன்புடையவர் அப்படின்னு யாரை சொல்லணும் அப்படின்னு கேட்டால், ஏதோ காலை நேரம் போய் ஒரு கும்பிடு போட்டு வந்தால் அவங்கள அன்புடையவர்னு சொல்ல முடியாது.
அல்லது வரையறை வச்சு நான் உச்சி காலத்தில் தான் போய் தரிசனம் பண்ணுறதுன்னுவாங்க சில பேர். சில பேர் நான் சாயரட்சை தான் தரிசனம் பண்ணுறேன்னுவாங்க. சில பேர் நான் அர்த்தஜாம பூசை தான் தரிசனம் பண்ணுறேன்னுவாங்க. அப்படி இல்லைங்க. கங்குலும் பகலும் எப்பொழுதும் இடைவிடாத அவனையே நினைத்து கொண்டு போறோம். அவர்களுக்கு தான் அன்புடையவர்கள்னு பேர். ஏதோ ஒரு கால் வழிபட்டு ஒரு கால் விட்டுருந்தாங்கன்னா அப்போ அந்த வழிபட்ட நேரத்தில் அன்புடையவராக இருந்தாங்க, மற்ற நேரத்தில் வேறு எதன் மேலே அன்புடையவர்களாக இருந்தார்கள்னு ஆகிடும். அப்படி இல்லை. எப்பொழுதும் சிவபெருமானிடத்திலே அன்பு இருக்க வேணும்னா கங்குல் பகல் என்ற இரண்டு பொழுதிலும் அவனை வழிபட்டு கொண்டிருக்க வேண்டும். அதுக்காக வேறு வேலையை செய்யக்கூடாது அர்த்தம் இல்லை. நீங்கள் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் சிவபெருமானிடத்திலே நெஞ்சு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது இருந்தானா நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். பட்டினத்தார் அப்படி தான் பாடியிருக்கிறார் 11ஆம் திருமுறையில்.
மாணிக்கவாசகர் பகம் என்று மந்திரம்.
ஆமாம். அதாவது அவர் என்ன சொன்னார்னா, பெருமானே எல்லாரும் ஞானம் வேணும், அது வேணும், இது வேணும்ட்டு இல்லறத்தை விட்டு ஓடுறாங்க, தவம் பண்ணுறாங்க. சில இதில் அவங்களுக்கு அது கிடைக்காம கூட போயிடுது. ஆனால் நான் இல்லறத்தில் இருந்து கொண்டு எப்பொழுதும் உன்னுடைய திருநாமத்தை மறவாமல் இருந்து கொண்டிருக்கிறனால அந்த பேற்றினையும் நான் இங்கே பெற்றேன். அவங்க இதை இழந்துட்டு அங்கே போய் அதையும் பெற முடியல. நான் இங்கே இருந்து கொண்டு இதையும் அனுபவித்து கொண்டு அதையும் நான் பெற்றேன் அப்படின்னு பாடுறார். அந்த மாதிரி கங்குலும் பகலும் வழிபடுதல்னா அதுவே செய்துட்டு இருக்கணும், வேறு வேலையே செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. எந்த வேலை செய்தாலும் சிந்தனை அவனிடத்தில் இருக்க வேண்டும். அந்த சிந்தனையோடு நாம் எல்லா வேலையும் செய்து கொண்டிருந்தோம்னா அந்த செயல் நம்முடைய செயலாக ஆக போகிறதில்ல, அவனுடைய செயலாக ஆகிட்டு போகும். ஆனால் நமக்கு பயனும் இல்லை. அதுக்கு அது ஆகாமே ஏறாது. கங்குலும் பகலும் தொழும் அடியவர் காதன்மை உடையார். காதன்மைன்னா அன்புடைமைன்னு அர்த்தம். காதல் என்பதுக்கு அன்பு, காதன்மைன்னா அன்பின் தன்மை அப்படின்னு அர்த்தம். அன்பின் தன்மை உடையவராக ஆவார்கள் அப்படின்னு. நெதியம் என்னுள போகம் மற்ற என்னுள நிலமிசை நலமாய கதியம் என்னுள வானவர் என்னுளர் கருதிய பொருள் கைகூடில் மதியந்தோய் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் புதிய பூவோடு சாந்தமும் புகையும் கொண்டு ஏத்துதல் புரிந்தோர்க்கு. அம்பர் மாகாளம் புதிய பூவோடு சாந்தமும் புகையும் கொண்டு ஏத்துதல் புரிந்தோர்க்கு நெதியம் என்னுள, நிதி என்பது நிதின்னு வந்தது, அதில் அவர்களுக்கு ஒரு பயனும் இல்லை. அதே போல் மற்றவருக்கும் போகம் மற்ற என்னுள இந்த உலகத்தில் நிலமிசை நலமாய கதியம் என்னுள, கதியம் என்பது மேலும் மேலும் உயர்தல், கதித்தல்னு பேர். மேலும் மேலும் உயர்கின்ற உயர்வு என்பது என்ன இருக்கிறது? வானவர் என்னுளர், மேலே மேலே உயர்ந்து கொண்டு போனால் தேவகதி தானே இருக்குது. அதனால தான் என்ன பயன்? கருதிய பொருள் கைகூடி. சிவபெருமானிடத்தில் நாள்தோறும் வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் கருதிய ஞானம் கைகூடுகிறது. கருதிய பொருள் என்பது ஞானம்னு அர்த்தம் இந்த இடத்துல. அந்த ஞானம் கைகூடுவதனாலே இந்த நிதியத்தினாலோ மற்ற போகத்தினாலோ கதியத்தினாலோ வானவர்களினாலோ அவர்களுக்கு ஒரு பெயர். அப்போ சிவபெருமானை வழிபட்டு சிவஞானம் பெற்றவர்களுக்கு பொருள் போகம் வானோர் உலகம் என்ற எதுவும் ஒரு பொருள் அல்ல அப்படிங்கிற விஷயத்தில் பாடியிருக்கிறார். அடுத்து போகலாம்.
கண்ணுலாவிய கதிரொளி முடிமிசை கனல் விடு சுடர் நாகம் தென் நிலாவொடு திலகமும் நகுதலை திகழ வைத்தவர். கண் உலாவிய கதிரொளி முடி, கண்ணை கவர்ந்து கொள்ளும்படியான ஒளியை உடைய முடி, அந்த முடிமிசை கனல் விடு சுடர் நாகம் வைத்திருக்கிறார், தென் நிலா வைத்திருக்கிறார், நகு தலை வைத்திருக்கிறார், திலகம் வைத்திருக்கிறார். திலகம் என்பது ஒரு வகை பூ, மஞ்சாடின்னு சொல்லுவாங்க, அதையும் அணிந்திருக்கு. ஆனால் சடையில் என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதே, சில சில இடங்களில் சில குறிப்பு வரும், அப்படி வச்சுக்கணும். சில பேர் திலகம் என்பதுக்கு நெற்றி அப்படின்னு அர்த்தம் பண்ணுறாங்க. அதை விட திலகம் என்பது ஒரு பூ அப்படின்னு அர்த்தம் பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து. நகுதலை திகழ வைத்தவர் மேய மண்ணுலாம் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் உள் நிலா நினைப்புடையவர். உன்னிலா நினைப்புடையவன் இருக்கும், உள் நிலா நினைவு, உள்ளத்திலே நிலாவுகின்ற நினைப்பு அப்படின்னு அர்த்தம் பண்ணுங்க. உள் நிலா நினைப்பு உடையவர் யாவர் இவ்வுலகினில் உயர்வாரே. அவங்க தான் இந்த உலகத்தில் உயர்வுடையவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் வடமொழி மரபுன்னு சொல்லுவாங்க. யார் இதனை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் உயர்வார்கள் அப்படின்னு சொல்லி அது ஒரு மரபு சொல்கிறது உண்டு. ஆனால் தமிழுக்கு அந்த மரபு இல்லாமல் இல்லை இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டால், குறிப்பிட்ட ஒருவனை பற்றி பேச வேணும்னா ஒரு பெயர் சொல்லை எடுத்து பேசி விடலாம். குறிப்பிடாமல் ஒரு தன்மையை பற்றி, இப்போ இவன் என்ன பாவம் செய்தான் அதனால் என்ன நரகம் அடைந்தான், இவன் என்ன புண்ணியம் செய்தான் அதனால் இவன் என்ன சொர்க்கத்தை அடைந்தான்னு ஒருவன் மேலே பெயரை வச்சு சொல்லலாம். பொதுவாக ஒரு தன்மையை வச்சு சொல்ல வேணும்னா, பாவம் செய்தவன் எவனோ அவன் நரகத்தை அடைவான், பொய் சொன்னவன் எவனோ அவன் தண்டனை அடைவான். அப்போ குறிப்பிட்ட ஒருவன் மேலே வராத பொழுது யாரோ அப்படிங்கிறத முன்னால் வைக்கணும். இது தமிழ்லையும் உண்டு, அது என்னமோ தெரியல, பிரயோகத்துக்காக அப்படி எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி வர்றதெல்லாம் வடமொழி மரபு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கூட திருமந்திரத்தில் ஒரு பாட்டு படித்தோம். அப்படி அறிபவர் யாவர் அவர் அப்படின்னு சொல்லி வருது. சரி, உள்நிலா நினைப்பு உடையவர் யாவர் இவ்வுலகினில் உயர்வாரே. யாவர் அவர் இவ்வுலகினில் உயர்ந்தவர் அவன் அவருங்கிற ஒரு சொல்ல மத்தியில் கொண்டு வந்து போட்டு முடிக்க வரும். இருப்பாங்க. செய்தல் ஒன்று, தவிர்தல்னு ஒன்று, உய்தல்னு ஒன்று. முன்னமே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன், ரொம்ப நாளைக்கு முன்னே சொன்னேன்னு நினைக்கிறேன். செய்தல் என்பது செய்யத்தக்கவற்றை செய்தல், தவிர்தல் என்பது செய்யத்தகாதவற்றை விட்டு விடுறது. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், சில சமயத்தில் செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டுடுவோம், செய்ய வேண்டாதவற்றை செய்திருவோம். அப்போ நமக்கு அவசரம் குற்றம் வந்துடும். செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டாலும் குற்றம், செய்ய வேண்டாதவற்றை செய்தாலும் குற்றம். இந்த குற்றம் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு உரிய தீர்வுகளை செய்து அதை போக்கிக் கொள்ள வேணும். அதுக்கு உய்தல் அப்படின்னு பேர். அப்போ ஒரு மனுஷனாக இருக்கிறவன் செய்ய வேண்டியது எது, தவிர வேண்டியது எது, இந்த ரெண்டிலையும் நாம் பிழைப்பட்டு போனால் வருகின்ற குற்றத்திலிருந்து உய்தல், தப்பி பிழைத்தல். எப்படி அந்த உய்தல் என்பது தானுங்க பிராயச்சித்தம்னு சொல்றது. உய்தல் என்பதுதான் பிராயச்சித்தம். என்னன்றி கொண்டார்க்கும் உய்வு உண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்போ உய்ந்து போவதற்குரிய வழி எது அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம அறியாமல் எத்தனையோ பாவம் பண்ணிடுவோம். பாவம் பண்ணிட்ட பிறகு பண்ணிட்டோமே பண்ணிட்டோமேன்னு வருந்தப்படாது. அது எப்படி நாம் போக்கிக் கொள்ளணும்? வழிபாட்டினால தான் போக்கிக் கொள்ளணும். அதான் உய்யும் காரணம் உண்டு என்று கருதுமின். நீங்கள் தப்பு பண்ணிடுறீங்க, தப்பு பண்ணிட்டாலும் அதிலிருந்து உய்ந்து போவதற்கு காரணமாகிய சில வினைகள் இருக்கின்றன என்று கருதுங்கள். அந்த வினைகள் என்னங்கிறத கடைசி வரியில கொண்டு வச்சிருக்கிறார். கையினால் தொழுது வருபுனல் அம்பர் மாகாளத்தை கையினால் தொழுது. தொழுதுன்னு என்னாகும்? அவலம், பிணி, கவலை மூணு தோணும். அவலம் பலமின்மை. நாம் சில காரியங்களை நல்லா வன்மையாக செய்வோம். வன்மையாக செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி வன்மையாக செய்ய முடியாமட்டா தளர்ந்து போவோம். அந்த தளர்ந்து போகிறது தான் அவலம் அப்படின்னு பேர். பலம் அபலம் அப்படின்னு அங்கே வரும் பாருங்க. அந்த மாதிரி நமக்கு வலம் அவலம். பலம்னா வன்மை, வெற்றி. அவலம்னா வன்மையின்மை, தளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பிணி, அது எல்லாருக்குமே தெரியும். உடம்பை பிணித்து கொண்டிருப்பது, விட்டு நீங்காமல் பிணித்து கொண்டிருப்பது பிணி, அது நோய். அப்புறம் கவலை. கவலை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு நெருக்கடியில் நாம் சிக்கிக்கிட்டோம். ஒரு 2-3 வழி தெரியும் அதை விட்டு விலகி வர்றது, நெருக்கடி விட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு 2-3 வழி தெரியும். ஆனால் எதையும் துணிய முடியாத மாதிரி இருக்கும். இதில் போனாலும் தப்பிச்சுக்கலாம், இதில் போனாலும் தப்பிச்சுக்கலாம், இதில் போனாலும் தப்பிச்சுக்கலாம். ஆனால் எதில் போகிறதுங்கிறது முடிவு பண்ண முடியாமல் இருக்கும். அதுக்கு கவலைன்னு பேர். இந்த கவலையும் கூடாது. ஏதாவது துணிஞ்சு இன்ன வழியில் போய் இப்படி நாம் இந்த குற்றத்திலிருந்து நீங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்கு வரணும். அது வர வேணும்னா திருவருள் துணை இருக்கணும். திருவருள் துணை இல்லாவிட்டால் நாம் மயங்கிக்கிட்டே இருப்போம். இப்படி போகலாமா, அப்படி போகலாமா, இப்படி போனாலும் வந்துடும், அப்படி போனாலும் ஏதாவது நினச்சிட்டே இருப்போம். அதுக்கு கவலைன்னு பேர். இதை தான் அவல கவலை கையாறு அப்படின்னு மூணாக சொல்லுவாங்க. மனுஷனுக்கு வரக்கூடிய துன்பம் என்னன்னு கேட்டால், ஒன்று அவலம், அதாவது பலமின்மை. அதனால் என்ன வரும்னு கேட்டால் கவலை, இன்னது செய்வோம் என்ற ஒரு முடிவு இல்லாமல் குழப்பமாக இருப்பான். அப்போ எதுவுமே செய்ய முடியாமல் போயிடும். அதுதான் கையாறு. கையாறுனா செயலற்ற நிலைன்னு அர்த்தம். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு செயல்னு அர்த்தம். அறுதல் என்ற சொல்லு ஆறுன்னு நிற்கும், அது கையாறுன்னு அர்த்தம். அப்போ அவல கவலை கையாறு இவற்றை நாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால், இவற்றிலிருந்து நாம் தப்பி பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு, அதுதான் வழிபாடு. அந்த வழிபாடு தான் நமக்கு காரணமாக நின்று இவற்றிலிருந்து நம்ம, அதான் வந்து உய்யும் ஆறு ஒன்று உண்டு, உய்யும் காரணம் உண்டு என்று கருதுமின் என்று நமக்கு சொல்லி, இப்படி செய்பவர்கள்லாம் அவலம் பிணி கவலை களைவார் என்று கொண்டு முடித்திருக்கிறார்.
அவலக்கடலாய
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கெல்லாம் பொதுவாக அவலம்னா துன்பம் அப்படின்னு உரை எழுதிடுவாங்க. அந்த சொற்பொருள் என்னன்னு பார்க்கணும். அதுதான் நான் இந்நேரம் சொல்லி கொண்டு. எல்லா சொல்லுக்கும் பொருள் சொல்லிட்டா சில பொருள் மட்டும்தான் சொற்பொருளாக வந்து முடியும், சில பொருளாக கருத்து பொருளாக வந்து முடியும். கருத்து பொருள் சொல்கிறதை காட்டிலும் அந்த சொல்லினுடைய பகுதி இருக்கு பாருங்க, அதன் வழியாக போய் அதனுடைய பொருள் யாது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இருக்குதே, அதில் தான் சிறப்பு இருக்குது. அவலம்னா பொதுவாக துன்பம்னு எல்லாரும் எழுதிடுவோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவலம்னாலும் துன்பம் தான், கவலைனாலும் துன்பம் தான். அப்போ அவலத்துக்கும் கவலைக்கும் என்ன வித்தியாசம்? அது ஒன்று வருது இல்லையா? அப்போ அவலத்துக்கும் கவலைக்கும் வித்தியாசம் வர்ற பொழுது என்ன பண்ணணும், அதுக்கு மூலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். வலம், அதுலேருந்து அகரம் எதிர்மறை வந்து அவலம் வருது. கவல் என்பதில் மூலம் கவர், கவர்னா கவர்த்தல்னு அர்த்தம். இந்த கவையாக கிளஞ்சி போகுதுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் கவர்னு சொல்கிறோம். தமிழ் இலக்கியத்தில் பழத்தில் வரும். பழைய காலத்தில் ஜனங்க காட்டு வழியில் நடந்து போவாங்க. நடந்து போயிட்டே இருக்கிற பொழுது இப்படி ஒரு வழி பிரிஞ்சு போகும், இப்படி ஒரு வழி பிரிஞ்சு போகும், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒழிச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு கூட சில இடத்துல ஒன்று சில ரோட்டில் இப்படியே நேராக போயிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம ரோட்டில் போயிட்டே இருப்போம். போகிற பொழுது இப்படி ஒரு சந்து பிரிஞ்சு போகும், இப்படி ஒரு சந்து பிரிஞ்சு போகும். நாம் போக வேண்டிய இடத்துக்கு எந்த சந்தில் போகணும்னு நமக்கு தெரியாமல் நின்றுட்டு இருப்போம். அந்த மாதிரி இடத்துல நாம் கவலையில் நிற்கிறோம்னு அர்த்தம். அங்கே யாராவது நமக்கு ஒரு தெளிவு கொடுத்து இப்படி தாங்க போகணும், இங்கே போனால் தான் நீங்கள் போய் சேர இடத்துக்கு போக முடியும்னு சொன்னால் நமக்கு தெளிவு கிடைக்கும். அப்போ அந்த கவலையிலேருந்து அப்போ கவல் என்பது 2-3 வழிகள் இருக்கிற பொழுது எந்த வழியில் போனால் நமக்கு பயனுண்டு என்பது அறிய முடியாது இருக்கிற நிலை இருக்கு பாருங்க, அதுக்கு கவலை அப்படின்னு பேர். பாருங்க, பிண்டிபாலரும் மண்டைகொள் தேரரும் பீலி கொண்டு உழல்வாரும் கண்ட நூலரும் கடுந்தொழிலாளரும் கழற நின்றவர் மேய வண்டுலாம் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பண்டு நாம் செய்த பாவங்கள் பற்றற பரவுதல் செய்வோமே. இந்த பாட்டில் பின்னால் இருக்கிற 2 வரியில் பிரச்சனை இல்லைங்க. முன்னால் இருக்கிற 2 வரி ரொம்ப சிந்திக்க வேண்டிய வரிங்க. பின்னால் இருக்கிற 2 வரி இன்னொன்று பார்த்துட்டு வந்துடலாம். வண்டுலாம் பொழில் அதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்ல வேண்டியதில்லை. வண்டு உலாம் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பண்டு நாம் செய்த பாவங்கள் பற்றற பரவுதல் செய்வோமே. பாவங்கள் அற வேணும், பாவங்களின் பற்றும் அற வேண்டும். பற்று என்பது வாசனையை குறிக்கிறது. பாவம் நீங்கினாலும் கூட அதில் இருந்த ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க, அது அப்படியே கொஞ்சம் நிழல் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் நீங்க வேணும். பாவங்கள் பற்றற. பண்டு நாம் செய்த பாவம் என்பது சஞ்சிதத்தை சொல்லுகிறது. அந்த சஞ்சிதம் முழுவதும் எல்லையாய் போய்விட வேண்டும். கொஞ்சம் இருந்தால் கூட திரும்ப அது ஆக பிரார்த்தத்துக்கு வந்துடும். அதெல்லாம் விட்டுருங்க. முன்னால் இருக்கிற 2 வரி இருக்க பிண்டிபாலரும் மண்டைகொள் தேரரும். தேரர்னா மண்டைங்கிறது பிச்சை பாத்திரம் கையில் வச்சிருக்கிறது மண்டைன்னு பேர். தேரர் பௌத்தர்களுக்கு பேர்.
அப்படியான பிண்டிபாலர் என்பது சமணர்களை குறிக்கணும். பிண்டிபாலம் அப்படின்னு ஒரு ஆயுதம் உண்டு. பிண்டிபாலம் என்ன ஆயுதத்தை கையில் ஏந்தி சமணர்கள் அர்த்தம் பண்றதுக்கு வழி இல்லை. ஏன்னா அவங்க சமணர்கள், அவங்க எவ்வளவு கொடுமையானவர்களாக இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் அவங்க ரொம்ப அறவும் உடையவர்கள் போல தங்களை காட்டிக்கொள்வார்கள். அப்போ அவங்க கையில் ஒன்றும் ஆயுதமெல்லாம் ஒன்றும் ஏந்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்போது பிண்டிபாலர் என்பதுக்கு பிண்டி என்பது அவர்கள் உண்ணுகின்ற உணவினுடைய வகையாக இருக்க வேண்டும். அதனாலே தங்கள் உடலை பரிபாலித்துக் கொள்பவர்கள். பாலர் என்பது பரிபாலனம், காப்பாற்றுதல் பேர். பிண்டிபாலர் என்பது பிண்டி என்னும் உணவு. பிண்டி என்ற சொல்லுக்கு பொதுவாக மாவுன்னு அர்த்தம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல அவர்கள் உண்ணுகின்ற ஒரு உணவு, அந்த உணவினாலே தங்கள் உடம்பை காப்பாற்றிக் கொள்பவர்கள். இவங்கெல்லாம் பிச்சை எடுத்து காப்பாற்றிக் கொள்வார்கள் அப்படிங்கிற கருத்தில் அது போய்கொண்டிருக்கிறது. அது ஒரு விஷயம், அதை விட்டுருங்க. பிண்டிபாலம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆயுதம்னு அர்த்தம். அந்த ஆயுதத்தை உடையவன் சமணர்களுக்கு அர்த்தம் பண்ணுறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. அப்படியானா வேறு அர்த்தம் வர வேண்டும். அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசணும். அடுத்தாப்புல பாருங்க, பீலி கொண்டு உழல்வாரும், திரும்பவும் அதே சமணர்கள் வருது இங்கே. பீலி கொண்டு உழல்வாரும் கண்ட நூலரும், இது யாரு? கண்ட நூலரும் இவர்கள் செய்த நூல் என்று அர்த்தம் வர வேண்டும். ஆமாம், கண்ட அப்படின்னா அவர்கள் இன்னதுதான் முடிவு என்று துணிந்து சொன்ன நூல் அப்படின்னு அர்த்தம். கண்ட அப்படின்னா பார்த்தேன்னு அர்த்தம். பார்த்தேங்கிற அர்த்தத்தில் இங்கே பொருள் வரல. அதாவது என்னன்னு கேட்டால், இந்த தத்துவ ஞானம் இருக்குல்ல, இந்த தத்துவ ஞானத்தான் தரிசனம்னு பேர். தரிசனம்ங்கிற வார்த்தைக்கு நேராக நீங்கள் அர்த்தம் பண்ணால் பார்த்தல்னு தான் அர்த்தம். கண்ணினாலே பார்த்தலே தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே கண்ணினாலே பார்த்தனம் இல்லை, ஆராய்ச்சி செய்து இதுதான் முடிந்த முடிவு என்று காணுதல். அந்த காணுதலை தான் அங்கே தரிசனம் என்று சொல்லி வச்சிருக்கோம். அதை போல கண்ட நூலரும் இவர்கள் இதுதான் முடிவு என்று கண்ட நூலர் என்று அப்படி அர்த்தம் பண்ணும். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால், இதில் பௌத்தர்களையும் சமணர்களையும் தனியாக சொல்லி பிண்டிபாலரும் தனியாக ஒரு இனம் சொல்லி இருக்குது. அவங்க யாருங்கிறத இப்போ நமக்கு தெரியல. ஆயுதம் ஏந்திய கையினை உடையவர்கள் என்று சொன்னால் இந்த இடத்துல சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இது கொஞ்சம் சிக்கலான இடம் அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கணும். கொஞ்சம் நாள் ஆகட்டும் பார்க்கலாம். பிண்டிபாலரும் மண்டைகொள் தேரரும் பீலி கொண்டு உழல்வாரும் கண்ட நூலரும். இந்த 3 பேர் கண்ட நூல் அல்ல, கண்ட நூலரும் தனியாக ஒருத்தர் வேற சொல்லியிருக்காங்க. ஆக 4 பேர், 4 உண்மை கொடுத்துருக்கு பாருங்க. பிண்டிபாலரும் மண்டைகொள் தேரரும் பீலி கொண்டு உழல்வாரும் கண்ட நூலரும் கடுந்தொழிலாளரும் 5 பேர் சொல்லியிருக்குது. இவர்கள் இறைவனோடு மாறுபட்டு நின்றவர்கள். அப்போ இறைவனோடு மாறுபட்டு நின்றவர்கள் சொன்னா பகைவர்களாக நின்றவர்கள், இறைவனை தூற்றி கொண்டு திரிபவர்கள் அப்படின்னு அர்த்தம். அவர்கள் நீங்க அவருடைய மொழியை உண்மை என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
அடுத்து மாறு தன்னோடு மண்மிசை இல்லது. இந்த ஸ்தலத்துக்கு ஒப்பான ஸ்தலம் உலகத்துல வேற எதுவும் இல்லைன்னு அர்த்தம். தன்னோடு மாறு இல்லது அப்படின்னு. மாறு தன்னோடு மண்மிசை, மாறு என்பதுக்கு ஒப்புன்னு அர்த்தம். இப்போ திருஅம்பர் மாகாளம் ஒரு ஸ்தலம், சரிங்க, அதை போல இன்னொரு ஸ்தலம் இருந்தால் சொல்லுங்க, இதுக்கு மாற்றா இங்கே போய் வழிபடுறதுக்கு போல அங்கே போய் வழி பண்ணிடலாம் அப்படின்னா அப்படி இல்லை. திரு அம்பர் மாகாளம்னா அம்பர் மாகாளம் தான், அங்கே தான் போய் வழிபடணும் அப்படிங்கிற கருத்து. மாறு தன்னோடு மண்மிசை இல்லது வருபுனல் மாகாளத்து ஈரும் ஆதியும் ஆகிய சோதியை. மாகாளத்து சோதி ஈரும் ஆதியும் அந்த மாதிரின்னு சொல்கிறோம்ல, அதே தானுங்க. ஈரும் ஆதியும் ஆகிய சோதியை ஏறு அமர் பெருமானை நாறு பூம்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் மாலை கூறுவாரையும் கேட்க வல்லாரையும் குற்றங்கள் குறுகாவே. நாம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, பிறர் சொல்ல சொல்லி கேட்டாலும் புண்ணியம் உண்டு, சொன்னாலும் புண்ணியம், சொல்ல சொல்லி கேட்டாலும் புண்ணியம் அப்படின்னு சொல்லி.